நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒருத்தர் இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறார், வியாபாரம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாருன்னு வைங்க. பிஸ்னஸில் பல லட்சங்களை போட்டுட்டார். போட்டுட்ட பிறகு அவருக்கு ஒரு தயக்கம், ஒரு நடுக்கம். பிஸ்னஸ் நல்லா போகுமா போகாதா, நாம் மேலே வருவோமா, இல்லை மொத்தமே வந்து அஸ்தமனமாகுமா, இல்லை மேலே ஏறி வருவோமா, மற்றவர்களுக்கிட்ட நம்ம பதில் சொல்கிற லெவலுக்கு கடங்காரன் ஆகிடுவோமா அப்படின்னு பயந்து போயிட்டு தான் சார் ஒருத்தன் பிஸ்னஸில் இறங்குறான். யாரெல்லாம் பிஸ்னஸில் பயப்படாமல் இறங்குவான் தெரியுங்களா? இப்போ ஒருத்தங்கிட்ட ஒரு ஐம்பது கோடி இருக்குன்னு வைங்க, ஒரு அஞ்சு கோடி ரூபா போனால் பரவாயில்ல, போட்டானாக்கா அது லாஸ் ஆனால் கூட அவனுக்கு வந்து பெரிய விஷயமா தோணாது சார். ஒரு பத்து லட்ச ரூபா தான் அவன் சேர்த்து வச்சுக்கிறான்னாக்கா அதில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா போடுறான், இல்லை பத்து லட்சத்தையும் போடுறான்னு வைங்க, அவன் தான் சார் மிகப்பெரிய சோகத்துக்கு ஆளாவான். ஏன்னாக்கா அவன் அதை நம்பி தான் இருக்கிறான், வேறு எந்த வருமானமும் கிடையாது அவனுக்கு அப்படின்னு சொல்ல, அது முழுதாக அவன் வந்து வியாபாரத்தை மட்டுமே நம்பியிருக்கான் சார். அப்போ எந்த காலத்தில் அவன் வந்து போடவே கூடாது தெரியுங்களா? ராகு தசை நடக்குதுன்னா சில நிலைப்பாடுகளில் ராகு சரியில்லாத நிலைமைகளில் இவரை தூண்டி தூண்டி விடும் சார் இவருக்கு. சார், பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை இல்லையா? அதே மாதிரி தான் ராகு தசை நடக்குதுன்னா அவங்களுக்கு ஒரு நடுக்கம், ஒரு தயக்கம் கொடுக்குமா கெடுக்குமா, மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை கொடுக்குமா, இல்லை மற்றவர்களுக்கு பதில் சொல்கிற லெவலுக்கு நம்ம நிலைப்பாடை கொடுத்துருமான்ற ஒரு பயம் கலந்த ஒரு நடுக்கம் இருக்கும் சார். சார், ராகுன்னாவே ஒரு போகக்காரகன் சார். உலக விஷயங்கள் அனைத்தையும் அனுபவிக்க துடிக்கும் அப்படியே அந்த கிரகம். அது ராகு வந்து உலக விஷயங்கள் எதில் ஈடுபட்டாலும் சரி, எவ்வளவு அனுபவித்தாலும் சரி, ஏன் சார் சாப்பிட்டா கூட எவ்வளவு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு திருப்தின்றதே இருக்காது சார். ராகு தசை நடக்கிறவங்களாம் பாருங்கள், ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்களாம் பாருங்கள், இவங்கெல்லாம் இந்த இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும், உணவு பிரியராக இருப்பாங்க சார். அப்போது ஒரு ராகு தசை நடக்குதுன்னாக்கா மிகவும் ஒரு பயங்கலந்த நடுக்கம் மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு இந்த ராகு தசை நடக்க சொல்ல அசாத்தியமான ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் சார். அந்த தன்னம்பிக்கை, ஒரு உத்வேகம். ராகு தசை வந்து விட்டாலே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா யாருடைய பேச்சுமே கேட்க மாட்டாங்க. அது அவர்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா என்பது அவர்கள் ஜாதகத்தினுடைய கட்டத்தை வச்சு தான் நம்ம நிர்ணயிக்கப்படும். இது நல்லது செய்யக்கூடிய ராகுவா கெட்டது அள்ளி வழங்கக்கூடிய ராகுவான்றது அவர்கள் அவர்கள் அவரவர் வினை அவரவருக்கு எவருக்கு எவர் உதவி அப்படின்ற மாதிரி அவரோட ஜாதக கட்டத்தில் போன பிறவியில் ஐந்தாம் இடம் சொல்லுவோம். போன பிறவியில் என்ன அவர் அவருடைய ஐந்தாம் இடத்தை பார்த்தா சொல்லிடலாம். போன பிறவியில் அவர் என்ன செய்து வந்திருக்கிறார், போன பிறவியில் அவர் நல்லது செய்து வந்திருக்கிறாரா, நல்ல கர்மா செய்து வந்திருக்கிறாரா, கெட்ட கர்மா செய்து வந்திருக்கிறாரா, அதை வைத்து தான் சார் இந்த ராகு தசை அவருக்கு சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும்.
சார். ஒரு மனிதன் பிறக்க சொல்லவே ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு தான் சார் ஒரு மனிதன் இந்த உலகத்திலேயே ஜீவிக்கிறான். எந்தெந்த காலத்தில் என்னென்ன நடக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்படி கெடுக்கணுன்றது இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்த உண்மை சார். இது யாராலும் இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் எந்த கோயில் போய் உருண்டு பிறண்டாலும் ஜாதக கட்டம்தான் நினைக்கும். உங்கள் திட்டங்கள் எதுவும் அங்கே செயல்படவே படாது. இந்த ராகு தசா வந்து விட்டாலே ஒரு சிலருக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துரும். ஒரு சிலருக்கு சகல சௌக்கியங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் அள்ளி வழங்கக்கூடிய இதுவும் இருக்குது சார். இந்த அஷ்டலட்சுமி யோகம்னு கூட சொல்லுவாங்க சார். இந்த ராகு தசை ஒரு மனிதனுக்கு நடக்குதுன்னு வைங்களேன், மூணு வகையான ராகு தான் சார் நடக்கும். வேற வேற வகையே கிடையாது. இதில் மூன்று விஷயங்கள், மூன்று வகை தான் நடக்கும். முதல் வகை சொல்கிறேங்க கேளுங்க. இது வந்து முதல் வகைனாக்கா இந்த வகையில் இந்த மாதிரி கூட நடக்கும். மொத்தம் மூன்று வகையான ராகு தசை தான் ஒரு மனிதனுக்கே அள்ளி கொடுக்கும் கெடுக்குன்றது எழுதப்பட்ட விதி. அப்போ ஒரு ஜாதகத்தில் முதல் வகை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, லக்னத்தில் இருந்து ராகு எந்த இடத்துலனா இருக்கட்டும் சார், அவர் ஜாதக கட்டத்தில். அதுதான் சொல்கிறேன், இவர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இந்த வகை ராகுலாம் யார்கிட்டையாவது பணத்தை கடன் வாங்குவாங்க. யார் மூலமாவது ஒரு லிங்க் வரும், மூன்றாவது நபர்கள் மூலமாக ஒரு தொடர்பு ஏற்பட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இறங்குவாங்க சார். அங்கே வாங்கி இங்கே வாங்கி கடனை வாங்கி, ஏன்னாக்கா செவ்வாய் தசையில் இவர் வந்து ஒரு நல்ல யோகத்தை அனுபவிச்சிருப்பார். அடுத்து வரக்கூடிய ராகு தசை இவர் டோட்டலாக காலி பண்ணணும்னு இருக்கும் சார். அந்த ஜாதகத்தில் லக்னத்தில் அவருடைய ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து ஏதோ ஒரு இடத்துல ராகு உட்கார்ந்துருப்பார். அது நல்லது செய்ய போகிறாரா, இல்லை கெட்டது செய்ய போகிறாரா, இல்லை இதை நல்லதே செய்ய மாட்டாரா, இல்லை கெட்டது கலந்து தருவாரா, இதெல்லாம் கவனமாக அந்த ஜாதக கட்டத்தில் எழுதப்பட்டிருக்கும் சார். இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யார் மூலமாக மூன்றாவது நபர் மூலம் தொடர்பு ஏற்பட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இவங்க வந்து போவாங்க. அப்படி போக சொல்ல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பு ஆரம்பிப்பாங்க சார். அதில் கடன் பட்டு வேதனைப்பட்டு சின்ன பின்னமாக்கப்பட்டு இவர்கள் டோட்டலாக மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து குட்டிச்சோறாக்கும் சார். எல்லாமே கெடுத்து குட்டிச்சோரைக்கு நிர்கதியாக்கும். அதுக்கு முன்னாடி நல்லா இருந்திருப்பான் அவன். நல்லா இருக்கக்கூடிய ஒருவரை மிகப்பெரிய ஆசையை தூண்டிவிட்டு மிகப்பெரிய அளவில் சொல்லொன்னா துயரத்தை கொடுத்துரும். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ராகு கட்டத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? இந்த மாதிரி முதல் வகையான கொடுக்கக்கூடிய ராகு கெடுத்து குட்டிச்சவராக்கக்கூடிய ராகு. இந்த ராகு எந்த மனிதனுக்கும் வரவே கூடாது சார். ஆனால் உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு எந்த இடத்துலையாவது இருக்கட்டும், அதில் பாருங்க லக்னாதிபதி வீக்காக இருப்பார். அப்போ ராகு பாருங்க ஆறாம் இடத்துல இருக்கும். அந்த ராகு லக்னத்துக்கு ராகு ஆறாம் இடத்துல அமர்ந்து அந்த லக்னாதிபதியும் வீக்காக இருப்பார். லக்னாதிபதி பழுதுபட்டிருப்பார் சார், நீச்சமாக இருப்பார், இல்லை பகையாட்டு இருப்பார், இல்லை ரொம்ப வந்து பலமிழந்திருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல ராகு ஆறாம் இடத்துல இருந்து சனி பகவான் வந்து ராகுவை பார்க்குறாருன்னு வைங்க, ராகுவை எந்த விதத்திலையும் சனி பகவான் பார்வை இருக்கவே கூடாது சார். அதற்கடுத்து பாருங்க, செவ்வாயும் ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஏழாம் பார்வையா பார்ப்பார் ராகுவை. அப்போ லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரு, ராகுவை பார்க்கக்கூடிய ராகுவும் வந்து பாவத்துவமா போயிட்டார் இல்லையா? அப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு, உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய யோகத்தை அள்ளி வழங்கும்னு சொல்லுவாங்க. ஆனா மிகப்பெரிய அள்ளி வழங்காது, மிகப்பெரிய சோகத்தை தான் அள்ளி வழங்கும் இப்படிப்பட்ட ஜாதகத்துக்கு. சார் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கெடுக்கணுன்றது உங்க ஜாதக கட்டத்திலே நிர்ணயித்திருக்கும் சார். இப்படிப்பட்ட ராகு ஒருத்தருக்கு அமைந்திருந்தால் ஒரு ஜாதக கட்டத்தில் இவர்கள் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு கடன் ஏற்பட்டு மிகப்பெரிய அசிங்கம் அவமானத்தை ஏற்பட்டு அவர்கள் நடுத்தருவில் நிற்க வச்சு மிகப்பெரிய சோகத்தை உண்டு பண்ணிவிடும் சார். அதனால இது வந்து முதல் வகையான ராகு. இப்படிப்பட்ட ராகுவை நம்பவே கூடாது சார். உங்களுக்கு இந்த ராகு உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கான்னு பாருங்க. இது முதல் வகையான ராகு. இரண்டாவது வகையான ராகு யோக ராகு. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நல்ல நட்பு, புதிய நட்பு கிடைக்கும் சார். அந்த நட்பு மூலமா ஒரு புதிய செயல் தொடங்குவாங்க. அந்த செயல் மூலமா ஒரு புதிய வாழ்க்கை அமையும் சார் அவர்களுக்கு. நல்ல செயல்களில் நல்ல நண்பர்கள் மூலம் நல்ல மனிதர்கள் தொடர்பு ஏற்பட்டு சுயநலம் அதிகமாக இருக்கும். இதில் ராகு தசை நடக்குதுனாவே ஒருத்தருக்கு சுயநலம் அதிகமாக இருக்கும். யார் பேச்சும் கேட்கவே மாட்டார்கள். யாருக்கு எப்போ கொடுக்கணும், எப்போ சுயநலத்தோடு செயல்பட்டாலும் அவர் மிகப்பெரிய யோகத்தை அடைவாரா இல்லை அவயோகத்தை அடைவாரான்றது அவரவர்கள் எழுதப்பட்ட ஜாதகத்தில் அவரவர்கள் வாங்கி வந்த வரம் அந்த ஜாதகத்தில் அப்படியே மிளிரும் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் சுயநலத்துடன் ஈடுபடக்கூடிய அந்த ராகு மிகப்பெரிய அளவில் உச்சம் பெற செய்து அவர்களை மற்றவர்கள் அசந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, உற்றார் உறவினர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய வாழ்க்கை தரத்தையே மாற்றிவிடும் சார். அந்த அளவுக்கு சக்தி உடைய இந்த ராகுவிற்கு மட்டுமே தான் இந்த சக்தி உண்டு. இந்த ராகு தசையில மட்டும்தான் சார் இது நடக்கும். ஒருத்தர் வந்து மிகப்பெரிய ஆளா திடீர்னு ஒரு யோகத்துக்கு உண்டாயிட்டு மிகப்பெரிய அளவில் கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுனாக்கா ராகு தசையில மட்டும்தான் சார் நடக்கும். ஏனென்றால் ஏன் சார் ராகு தசையில மட்டும் நடக்கும், சுக்கிர தசையில நடக்காதா, குரு தசையில நடக்காதான்னு கேட்டா, சார் ராகுனாவே ஒரு போகக்கார். அந்த ராகுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி மனிதனுக்கு ராகு தசையில் அந்த ராகுக்கு திருப்தி என்பதே வராது சார். அதே சமயத்தில் அள்ளி கொடுத்தாலும் சரி திருப்தி இல்லை, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும், இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும், இந்த ஜாதகருக்கு இது பத்தாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் போதும் போதும் என்ற லெவலுக்கு திணறடித்து கொடுத்துரும் சார். அதாவது கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படிப்பட்ட ராகு தான் நான் சொல்றது. இவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு லிங்க், ஒரு தொடர்பு ஏற்படும் சார். இது வந்து இரண்டாவது வகையான யோக ராகு. ஒரு உதாரணத்துக்கு கடக லக்னம்னு வைங்க. கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல ராகு அமர்ந்திருக்காருன்னு வைங்க. அந்த ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி ஒன்று மிதுன ராசியில இருக்கலாம் ஆட்சி பெற்று, அல்லது கடக ராசியிலே அமர்ந்திருக்காருன்னு வைங்க. அந்த கடக லக்னத்தினுடைய அதிபதி சந்திரன் ரிஷப ராசியில போய் அமர்ந்து உச்சம் பெற்றிருக்கார். அதற்கடுத்து பாருங்க, மீன ராசியில் ஆட்சி பெற்ற அந்த குரு நேரடி பார்வை ராகுவை பார்க்குறாருன்னு வைங்க. அப்ப எப்படி சார் இருக்கு இவருக்கு? மிகப்பெரிய யோக தள்ளி வழங்கும் இல்லையா? லக்னாதிபதி உச்சம் பெற்று சந்திரன் ரிஷபராசியில் அமர்ந்து ராகுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டதிபதி கடகர் லக்னத்திலேயே அமர்ந்திருக்கார். அந்த குரு பாருங்க, அற்புதமான அந்த குரு கடக லக்னத்திற்கு யோகத்தை அள்ளி வழங்கக்கூடிய ராகு அந்த குரு. அந்த குரு பாருங்க, கடக லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பெற்று அழகா லக்னத்தையும் பார்ப்பாரு, லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய புதனையும் பார்ப்பாரு, அந்த கன்னி ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவையும் பார்ப்பார் சார். இதுதான் சார் அற்புதமான யோக ராகு. இவர்கள் தான் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார்கள். இவர்கள் தான் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்கள் சுற்றார், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே, அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே வியந்து ஆச்சரியப்படத்தக்க வகையில் இவருடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்க. சாதாரணமாக தான் இருந்திருப்பார். இப்படிப்பட்ட சாதாரணமாக இருந்த ஒரு நபர் மிகப்பெரிய உச்சத்தில், ஒரு புகழ் உச்சத்தில் உட்கார வச்சு மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவருடைய வாழ்க்கை தரமே உயர்ந்துடும் சார். இப்படிப்பட்ட ராகு தான் ஒரு மனிதனுக்கு வர வேண்டும். இந்த ராகு தான் யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு. இந்த உதாரணத்துக்கு சொன்ன ராகுவின் அமைப்புப்படி உங்க ஜாதக கட்டத்தில் எந்த லக்னமா இருங்க, அந்த லக்னாதிபதி ஆட்சி உச்சமா இருக்கணும் சார். முதல்ல முதல்ல லக்னாதிபதி அப்படியே பல பல பலன்னு பியூரிட்டியா கிளாரிட்டியா இருக்கணும். பியூரிட்டியா கிளாரிட்டியா முதல் விதியே இதுதான். எந்த யோகமும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கொடுக்கணும்னா சார் லக்னாதிபதி தான் சார் முதல் விதியே. லக்னாதிபதி பியூரிட்டியா கிளாரிட்டியா இருக்கணும் சார். எந்த விதத்திலையும் பாவத்துவமாக அமர்ந்து இருக்கவே கூடாது. உச்சமாக இருந்தால் இன்னும் மிகப்பெரிய யோகம். அப்போ இது இரண்டாவது வகையான யோக ராகு மிகப்பெரிய அளவில் ஜாதகரை உட்கார வைத்து மிகப்பெரிய ஒரு விஐபி தொடர்பு ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் இவருடைய வாழ்க்கை தரத்தையே மாற்றி பதினெட்டு வருஷங்கள்ல மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாவார்கள் சார். இவர்களுடைய பணத்தை மிஷின் போட்டு என்ற லெவலுக்கு, கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கக்கூடிய லெவலுக்கு பினாமி சொத்துக்கள்லாம் கூட சேரும் சார் இவர்களுக்கு. அப்படிப்பட்ட யோகத்தான் யோக ராகு. இப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறவர் தான் இந்த ராகு. ஆனால் இந்த ராகு தசை வரணும் உங்களுக்கு. அதற்கடுத்து மூன்றாவது வகையான ஒரு ராகு சொல்றேன் கேளுங்க. மூன்றாவது வகையான ராகு எப்படி தெரியுங்களா?
அளவற்ற யோகத்தை கொடுக்கும் சார். முதல் ஸ்டார்டிங்லேயே ராகு தசை ராகு புத்திலேயே எக்கச்சக்கமான பணத்தையும் மிகப்பெரிய விஐபி நட்பு தொடர்புகள்லாம் ஏற்பட்டு நல்ல ஒரு ஸ்தானத்தில் உட்காந்து அப்படியே சும்மா அள்ளி கொடுக்கும். மற்ற என்னடா சாதாரணமாக இருந்தாங்க திடீர்னு, அதாவது சொல்லுவாங்களே அர்த்தராத்திரியில் கொடை பிடிக்கிறான்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி யோகத்தை கொடுப்பார் இவருக்கு, அள்ளி கொடுப்பார். ஜாதகர் நம்ம செட்டில் ஆகிட்டோன்னு நினைப்பார். இந்த ராகு மூன்றாவது வகையான ராகு அந்த அளவுக்கு யோகத்தை கொடுத்து யார் பேச்சையுமே கேட்காம இவருடைய அமைப்புல எப்படி தெரியுங்களா இருக்கும், ஏதாவது புதுசாக கார் வந்துச்சு, ஏதாவது இது வந்துச்சு, ஏதாவது புது ஃபோன் வந்துச்சு, ஏதாவது வண்டி வந்துடுச்சுன்னு வைங்க, புது பிராண்ட் இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் வந்து அறிமுகப்படுத்துகிறாருனாக்கா அதை போயிட்டு முதல் ஆளாக இவர் தான் வாங்குவார். அப்படிப்பட்ட இவர் அதே ஒரு சொத்து வாங்குறாருன்னு வைங்க, ஏதோ ஒரு சொத்து, ஏதோ ஒரு நண்பர்கள்கிட்ட ஏதோ ஒரு பொருள் வாங்குறாருன்னா பத்து ரூபா பொருளை நூறுரூவா போனால் கூட பரவாயில்லன்னு டாம்பிகம் டாம்பிகத்துக்காக கொடுத்து அது வாங்குவார். அப்படிப்பட்ட ராகு சார் இவர். ஏன்னா பணத்தை பற்றி கவலை இல்லை, ஏன்னா முதல்ல அள்ளி வீசுது இல்லையா, எக்கச்சக்கமான பணம், கோடி கணக்கில் அள்ளி கொடுக்கும், லட்சக்கணக்கில் அள்ளி கொடுக்கும். பரவாயில்ல நமக்கு ராகு தசை நல்லா இருக்குன்னு இவர் நினைப்பார். ஆனால் கடைசியாக மொத்தமாக வந்து கெடுத்து குட்டிச்சோறாக்கி ஏதாவது ஒரு விதத்தில் போய் லாக் ஆகிடுவாங்க. கடைசியில் லாக் ஆகிட்டு அந்த ராகு தசையில் கொடுத்தது பாருங்க, எந்த அளவுக்கு கொடுத்ததோ அந்த அளவுக்கு பின்னாடி கடங்காரனாக நிற்பாங்க. ஏண்டா வாழறன்ற நிலைமைக்கு முதல்ல கொடுத்தது இல்லையா, அதை பின்னாடி அப்படியே ஆப்போசிட்டாக இவருடைய வாழ்க்கை தரமே மாறி போய் தலைகீழாக மாறிடும். தலைகீழாக மாறி கோடிகளில் புரள வைத்து மற்றவர்களை அண்ணாந்து பார்த்து இவருடைய வாழ்க்கை என்னடா இப்படி ஆயிடுச்சுன்ற லெவலுக்கு அவங்க வந்து சிந்திக்கக்கூடிய லெவலுக்கு மாற்றிடும். அந்த அளவுக்கு இவங்க வந்து தன்னம்பிக்கை, தான் என்ற அகங்காரம், மற்றவர்களை மதிக்கக்கூடாத ஒரு தன்மையில் வாழ்வாங்க முதல்ல ராகு தசையில் கொடுக்க சொல்ல. அதற்கடுத்து அதே ராகு தசையிலே கடைசியில் மொத்தமாக கழட்டி அவருடைய கோவணத்தை கூட உருவி நடு ரோட்டில் நிற்க வைக்கும் சார் அவர். இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துக்கிறேன் சார். ஆளே இல்லாமல் அட்ரஸ் இல்லாமல் ஊரை விட்டு ஓடினவங்களாம் நிறைய பேர் இருக்கும் அந்த மாதிரி ராகு தசையில். அப்போது இந்த ராகு இந்த மூன்று விஷயம்தான் சார் கொடுக்கும். ஒன்று டோட்டலாக கெடுக்கும், இன்னும் டோட்டலாக வந்து அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடும், இல்லை முதல்ல கொண்டாடிட்டு மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து அவர் வந்து நிர்கதி ஆக்கிடும். அதனால தான் ராகு தசை வந்ததுன்னா மட்டும் சார் நமக்கு நல்லா இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய ஜோதிடர்களையே கண்ணில் விரலை விட்டு ஆட்டும் சார் இந்த ராகு. சார் ஒரு ராகு திரிகோண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதில் உட்கார்ந்துருக்குன்னு வைங்க. அந்த ஒன்று ஐந்து ஒன்பதுன்றது லட்சுமி ஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்து, அந்த லட்சுமி ஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துருந்தா, ஒன்று ஐந்து ஒன்பதில் ராகு உட்கார்ந்துருந்தா கேந்திர ஸ்தானாதிபதி அது கூட தொடர்பு பெற்றிருக்கணும் சார். அல்லது கேந்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்தில் ராகு உட்கார்ந்துருந்தா கண்டிப்பாக ஒரு திரிகோணாதிபதி தொடர்பில் இருக்கணும்.
ஒன்று ஒன்று நாலு ஏழு பத்து என்ற ஸ்தானங்களில் ராகு உட்கார்ந்திருந்தால் ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய ஒன்று லக்னாதிபதி தொடர்பு இருக்கணும், இல்லை ஐந்தாம் வீட்டை பூர்வ புண்ணியாதிபதி அந்த ராகுக்கு தொடர்பு இருக்கணும். கேந்திர ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருந்தால் லக்னாதிபதி தொடர்போ அல்லது பூர்வ புண்ணியாதிபதி தொடர்போ அல்லது பாக்கியாதிபதி தொடர்போ இருக்கணும் சார் கண்டிப்பாக. அப்படி இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகம். அதுலேயும் அந்த குரு பார்த்துட்டாரு, சுக்கிரன் பார்த்துட்டாருன்னா லக்னாதிபதி நன்றாக இருந்து உச்சமாக ஆட்சியாக லக்னாதிபதி இருக்காருன்னு மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் இவர்கள் தான் சார். சார் ஒரு லக்னாதிபதி முதல்ல வலிமையாக இருக்கணும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் சார் லக்னத்துக்கும் ராசிக்கும் ஆறாம் இடத்துல ராகு இருக்காருன்னு வைங்க. லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்காருன்னு கூட வைங்களேன். அதற்கடுத்து அந்த லக்னத்திற்கோ ராசிக்கோ அல்லது ராகுவிற்கோ கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கணும். இன்னும் ஆட்சி பெற்றிருந்தா இன்னும் அற்புதம். அதற்கடுத்த பாயிண்ட் சுக்கிரன் வலிமையாக இருக்கணும் சார். குரு பகவான் வந்து கேந்திரஸ்தானம் இல்லாமல் வந்து சுக்கிரனும் வலிமை பெற்றிருந்தா தான் இதுதான் அஷ்டலட்சுமி யோகத்தை அள்ளி கொடுக்கும். எனக்கு அஷ்டலட்சுமி யோகம் இருக்குது, செயல்படலைன்னாக்கா காரணம் என்ன தெரியுங்களா? இருக்கும். ஆனால் அந்த ராகுவை சனி பகவானும் செவ்வாயை பார்ப்பார். அப்படி இல்லாட்டி அவருக்கு வந்து லக்னாதிபதி வீக்காக இருப்பார் சார். நிலைப்பாடுகள் விதின்றது நிறைய இருக்குது சார். விதி விலக்குகள் நிறைய இருக்குது. ஒரு ஜாதக கட்டத்தில் பார்த்த உடனே நமக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்காரு, ஆறாம் இடத்துல ராகு இருக்காரு, கொட்டி கொடுத்துருன்னு சொல்லாதீங்க. ஆனால் மூல நூல்கள்லாம் என்ன சொல்லியிருக்கு தெரியுங்களா? பாவ கிரகங்களான நிழல் கிரகங்களான ராகு கேது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடமோ ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ பதினோராம் இடமோ இந்த இடங்கள் வந்து ராகு இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்குன்றாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த ராகு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து மூன்றாம் இடமும் பதினோராம் இடம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய உபஜயஸ்தானம் தான் சார். இதில் இதில் மட்டும் அமர்ந்துட்டா மட்டும் யோகத்தை கொட்டி கொடுத்துருன்னு நம்பவே நம்பாதீங்க சார். இதில் வந்து சில நிலைப்பாடுகள் இருக்குது, சில விதிகள் இருக்குது. அதாவது இந்த இடங்களில் இருந்தால் யோகம், அது யோகத்தை அபரிமிதமாக வழங்குமா இல்லை மைல்டாக அப்படியே தன் இயல்பு நிலையிலேயே போயிடுமான்றது ஜோதிடர்களுக்கு மட்டுமே கைவந்த கலை. ஏனென்றால் மற்ற கிரக தசையை கூட கண்டுபிடிச்சிடலாம் சார். இந்த ராகு தசையும் கேது தசையும் வந்ததுன்னா ஜோதிடர்களையே கண்ணில் விரலை விட்டு ஆட்டி சில நிலைப்பாடுகளில் வேறு விதமாக சொல்ல வச்சிடும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு தசை உங்களுக்கு வருதா பாருங்க. அந்த ராகு தசை நான் சொல்லும் இந்த அமைப்பில் இருந்தா பாருங்க. அஷ்டலட்சுமி யோகத்தில் இருக்கிறதா அல்லது முதல் வகையான முதல் வகையான மொத்தமாக கெடுத்து குட்டிச்சவராக்கும்ன்ற நிலைப்பாடில் இருக்குதா, இல்லை மிகப்பெரிய யோகத்தில் உட்கார்ந்து இருக்கிறதா, அல்லது முதலில் கொடுத்து பிறகு மொத்தமாக வந்து லாக் அவுட் பண்ணுதான்னு பாருங்க. ஏன்னா சில நிலைப்பாடுகளில் ராகு வந்து கணிக்கவே முடியாது சார். இது வந்து ஒரு இது வந்து ஒரு ரவுடி கிரகம்.
இந்த கிரகம் மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய கிரகம் சார் இது. இது எல்லா ஜாதகத்திலையும் மற்றவர்களை ஏமாத்திருமா சார்னா கிடையவே கிடையாது. ஒரு சில ராகு நேர்மையான முறையில் மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுத்துருக்கு சார். அதனால் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு எந்த இடத்துல இருக்காரு பாருங்க. மூன்று ஆறு பத்து பதினொன்னுல இருக்கு. நமக்கு யோகத்தை கொடுக்குன்னு மட்டும் நம்பவே நம்பாதீங்க. அது நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகிறதா, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனாக போகிறார்களா, லட்ச லட்சமாக சம்பாதிக்க போறீங்களா, இல்லை கோடி கோடியாக சம்பாதிக்க போகிறீங்களா, அல்லது மொத்தமாக கடனாக போகிறீங்களா என்ற நிலைப்பாடு உங்கள் ஜாதகத்தின் அமைவை பொறுத்து தான் சொல்ல முடியும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றிப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனே பிரஸ் பண்ணி ஆல் பட்டனே பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.